அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AM world. இன்றைக்கி நம்ம வந்து பல நாட்களாக பல வருஷங்களாக துவா கேட்டுக்கிட்டே இருப்போம். Allah கிட்ட ஒரு விஷயம் நம்ம வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அது கிடைக்கவே கிடைக்காது. சில பேருக்கு வந்துட்டு பல கேள்விகளுக்கே விடை கிடைக்காம இருக்கும். இன்னி நம்ம வந்து 4 வருஷமாக கூட சிலர் வந்துட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்க, இல்லை வந்து வீட்டில் பரக்கத்தே ஏற்பட மாட்டேங்குது, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட சில நேரங்களில் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். Allah வந்துட்டு நமக்கு அந்த கேள்விக்கான விடையும் கிடைச்ச மாதிரியும் இருக்காது. Allah கிட்ட இருந்து வந்துட்டு அந்த துவாக்கு பதிலே வராது. நம்மளே சில நேரங்களில் வந்துட்டு Allah வந்துட்டு நம்ம ஏதாவது பெரிய பாவம் செஞ்சிட்டோமோ, Allah வந்துட்டு நம்மளோட துவாக்கள் எல்லாம் கபூல் செய்ய மாட்டேங்கிறானே, ஏற்றுக்க மாட்டேங்கிறானே, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு விடையே கிடைக்க மாட்டேங்குதே, நம்ம எது கேட்டும் நடக்கவே இல்லையே, நம்ம இவ்வளோ துவா செய்கிறோம், இவ்வளோ நல்ல நல்ல அமல்கள் செய்கிறோம், ஆனாலுமே வந்துட்டு நமக்கு நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்குழப்பத்தில், மன அழுத்தத்தில், மன அமைதி இல்லாமல் நம்ம இருப்போம். நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு சில மார்க்க பெரியார்கள் சொன்ன சில விதிமுறைகள், இல்லை இந்த இந்த மாதிரி செஞ்சால் இந்த இந்த மாதிரி நடக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இன்ஷா Allah இந்த எல்லா விதத்தையும் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக கட்டாயமாக நம்ம செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக இதன் மூலியமாகவே நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்க. அதில் மொதல் விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே வந்து சில நாட்கள் அவங்க உடம்பு நல்லா இல்லை, கொஞ்சம் அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கே சில நாட்கள் வஹி வராமல் இருந்திருக்கு. அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களுக்கு Allah அவனுடைய அந்த வசனங்கள், அந்த வஹியை வந்துட்டு கொண்டு வருவாங்க இல்லையா, அதுவே கொஞ்ச நாள் வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராமல் இருந்திருக்கு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் வந்துட்டு நிறைய பேருக்கு என்ன பதில் சொல்றது, நிறைய பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க இல்லையா, என்ன ரசூல் அல்லாஹ் இப்போ வந்துட்டு நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கீங்க அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி கேலி செஞ்சவங்களும் இருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அமைதியாயிட்டீங்களே அப்படின்னு கேட்டு அவங்கள பயமுறுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தினவங்களும் இருக்காங்க. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் வந்துட்டு Allah நம்ம மேலே கோவமாக இருக்கானோ, நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுருக்கோமோ அப்படியும் சில நேரங்களில் அவரும் பயந்துருக்கிறதா ஹதீஸ்களில் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இருந்த ஒரு சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா Allah வந்துட்டு மறுபடியும் வஹி இறக்குறான். அதுதான் சூரா அத்துஹா. அதில் Allah வந்துட்டு அழகா அதுக்கான விடையை சொல்கிறான். என்ன அப்படின்னா, நபியே நான் வந்துட்டு உங்களை கைவிடவும் இல்லை, உங்களை நான் வெறுத்து ஒதுக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்கிறான்.
இதுதான் Allah வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் சொல்ல வரான். சில நாட்கள் நம்ம வந்துட்டு சில வருஷங்கள்லேயே வந்துட்டு நம்ம துவா கேட்டோம், அது கபூல் ஆகலை அப்படின்னா Allah வந்துட்டு நம்மளுடைய துவாக்களுக்கு இனிமேல் கபூலே செய்ய மாட்டான், இனிமேல் அதை ஏற்றுக்கவே மாட்டான், நம்மளுக்கு பதிலே சொல்ல மாட்டான் அப்படிங்கிற அர்த்தம்லாம் கிடையவே கிடையாது. Allah நம்ம ஒரு நாளும் நம்மளை வந்துட்டு வெறுத்து கைவிடவும் மாட்டான், வெறுக்கவும் மாட்டான். இதை முதல் விஷயமா நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய துவா தான் நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய சக்தி இருக்குது, அது அல்லாவே சொல்லியிருக்கான். நிச்சயமாக நம்ம துவா கேட்டுகிட்டே வரணும், Allah நமக்கு வந்துட்டு கபூல் செய்வான். அந்த வகையில் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்துட்டு நிறைய பேர் இப்போ சொல்கிறீங்க இல்லையா, இப்போ நான் கமெண்ட்ஸில் பார்த்தேன், நம்ம வந்துட்டு ஏகப்பட்ட திக்ரு நானும் செஞ்சுட்டேன், ஆனால் வந்துட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. என்னை பார்க்குறவங்களும் நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்குமே சில நேரங்களில் அப்படி தான் ஆகுது, துவாக்களே நம்மளுக்கு கபூல் ஆகிறது இல்லை. அதனால் வந்துட்டு நம்ம தோர்ந்து போயிடக்கூடாது. முதல் விஷயம், நம்ம ஒரு துவா Allah கிட்ட கேட்குறோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு தவக்குல் இருக்கணும். அதாவது Allah மேலே அந்த தீராத அந்த நம்பிக்கை இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த நம்பிக்கை. அதுதான் தவக்குல். நான் இப்போ கேட்குறேன், துவா கேட்குறேன், Allah நிச்சயம் அதை கபூல் செய்வான் அப்படின்னு அந்த ஒரு முழு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா அல்லாவே சொல்கிறான், 3 விதத்தில் Allah நம்ம வந்துட்டு யார் இந்த துனியாவில் வந்துட்டு துவா கேட்டாலும் Allah வந்துட்டு என்ன சொல்கிறான், நான் உங்களுடைய துவாக்களுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். 3 விதத்தில் Allah சொல்கிறான். நம்ம துவா கேட்குறோமா, முதல் விஷயமா Allah வந்துட்டு அந்த துவாவை நம்ம கேட்கும்போது என் அடியான் கேட்குறான், அதோ இப்போவே அது வந்துட்டு அவங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறான். அப்படி இல்லையா, கொஞ்ச நாள் பொறு, இப்போ உனக்கான நேரம் இல்லை, அல்லாவா நமக்கு வந்துட்டு நமக்கு எது நல்லது அப்படின்ற, ஏன்னா Allah வந்து அல்லாஹூ ஆலம், Allah க்கு தெரியும் நமக்கு எப்போ நல்லது எப்போ எது நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு Allah க்கு தெரியும். அதனால Allah வந்துட்டு சொல்லிட்டு இருப்பான், நான் வந்துட்டு இப்போ உனக்கு இது தரமாட்டேன், கொஞ்ச நாள் நீ பொறுமையா இரு, நீ கேட்டுக்கிட்டே இரு, அதுக்கான நேரம் வரும்போது நான் தருவேன் அப்படின்னு இரண்டாவதா இந்த மாதிரியும் நமக்கு Allah பதில் சொல்லலாம். மூன்றாவதா Allah எப்பவும் இல்லை அப்படின்னு நம்ம துவாவை எப்பவும் திருப்பி அனுப்புறதே இல்லை. Allah வந்துட்டு அதை விட சிறந்தது நான் உனக்கு தரேன், இது உனக்கு வேண்டாம், இது உனக்கு நல்லதில்லை, அதனால இதை விட சிறந்தது நான் உனக்கு தரேன் அப்படின்னு தான் சொல்றான். Allah வந்துட்டு 70 தாயை விட மிகவும் அன்பானவன், கிருபையுடையவன். Allah வந்துட்டு நிச்சயமா பேரருளாளன், அருட்கொடைய உடையவன். Allah வந்துட்டு நமக்கு கண்டிப்பா தருவான். அந்த தவக்களோட நம்ம துவா செய்யலாம். இரண்டாவதா பாத்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் வந்துட்டு ஃபஜ்ரு தொழுகிறதே கிடையாது.
நம்ம அன்றாடத்தில் வந்துட்டு ஃபஜரும் தொழுகிறதில்ல, இஷாவும் தொழுகிறதில்ல. இந்த ரெண்டு விஷயத்த நம்ம எப்பவும் செய்யாமல் இருக்கவே கூடாது. இது மிகப்பெரிய தவறு. நம்மளுடைய துவாக்கள் கபூல் செய்யணுமா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே நம்ம 5 நேரமும் தவறாமல் நேரம் தவறாது தொழுகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்கிறாங்க, நேரம் தவறி தொழுது எந்த பிரயோஜனமும் இல்லை, நேரம் தவறாமல் தொழுகிறது தான் Allah வுக்கு மிகவும் பிடித்தமான அமல். அதனால நம்ம இன்ஷா Allah 5 நேரமும் தொழுது 5 நேரமும் Allah ட்ட துவா கேட்கணும். ஃபஜருக்கு முக்கியமாக, அதாவது ஷைத்தான் வந்துட்டு நம்ம ஃபஜர் முன் சொன்னது ரெண்டு ரக்காத் தொழுகிறோம் இல்லையா, அதுவே வந்துட்டு Allah சொல்கிறான் அன்றைய நாள் அதை விட வெற்றியாளர் வேறு யாருமே இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போனா ஃபஜர் தொழுகவே நிறையா பேருக்கு ஷைத்தான் விடுறதே இல்லை. நம்ம ஃபஜருக்கு நேரத்தோட அந்த நேரத்தில் எந்திரிச்சு தொழுகிறதே இல்லை. இந்த தப்பை நம்ம செய்ய வேண்டாம். இன்ஷா Allah நம்மளோட துவா கபூல் ஆகணுமா, நிச்சயமா நம்ம எல்லாரும் ஃபஜருக்கு எந்திரிச்சு தொழுகணும். அப்போ நம்மளுடைய துவாக்கள் வெகு விரைவில் கபூல் ஆகும். இரண்டாவது, எப்பவுமே மார்க்கத்தை பற்றி இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். இப்போ அதுவே நமக்கு வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இதில் நம்ம வெற்றியாளர்களாக இருக்கோம். எப்படி அப்படின்னா, மார்க்க அறிவு Allah வினுடைய பாதையில நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது வந்துட்டு மிகப்பெரிய Allah கிட்ட வந்துட்டு நமக்கு வந்து பிடித்தமான ஒரு அமல் இது. அதை Allah விரும்புகிறான் இன்ஷா Allah. அதனால கூட நமக்கு சீக்கிரமா நம்மளுடைய துவாக்கள் கபூலாகும். அதனால இந்த பழக்கத்தை வந்துட்டு எப்பவும் நம்ம விடவே கூடாது. மூன்றாவதா வந்துட்டு நிறைய பேர் சோதிச்சு சொன்ன உண்மை என் வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. தஹஜ்ஜுத் தொழுங்க, கண்டிப்பா தஹஜ்ஜுத் தொழுங்க. தஹஜ்ஜுத் நேரத்துல நீங்க Allah ட்ட துவா கேளுங்க, கண்டிப்பா Allah தருவான். இதுக்கு நான் வந்துட்டு ஒரு சோதிக்கப்பட்ட ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். தஹஜ்ஜுத் தொழுங்க, மொத ஒரு வாரம் தொழுங்க. தஹஜ்ஜுத் தொழுதுட்டு யா அர்ஹமர் ராஹிமீன், அதாவது யா Allah யா ரஹ்மான் யா ரஹீம், அந்த வந்து இரக்கமுள்ள நம்மளுடைய Allah வந்துட்டு நம்ம அப்படி கூப்பிடணும். யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லி 1000 தடவை நம்ம dhikr முதல்ல எடுக்கணும். அதாவது தினமும் 7 நாள் முதல்ல தஹஜ்ஜுத் தொழுது 1000 வாட்டி யா அர்ஹமர் ராஹிமீன் யா அர்ஹமர் ராஹிமீன்னு கேட்டுட்டு dua நம்ம dhikr எடுத்துட்டு Allah கிட்ட நம்ம dua கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா கபூலாயிருக்கு. எவ்வளவு நாட்களாகவும் நம்ம கேட்டோம் dua கபூலாகாம இருக்கா, ஆனா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நம்மளோட துவாக்கள் எல்லாம் கபூலாகும். மொதல் ஒரு வாரம் கேட்டும் நடக்கலையா பரவாயில்ல, இரண்டாவது வாரம் செய்யுங்க, மூன்றாவது வாரத்துக்குள்ளார கண்டிப்பா Allah வந்துட்டு நம்மளுடைய எல்லா துவாக்களையும் கபூல் செய்வான். இது நிறைய சோதிக்கப்பட்ட உண்மை, என் வாழ்க்கையிலயும் நடந்திருக்கு. பல வருஷங்கள் நான் கேட்ட கனவு வந்துட்டு Allah நான் 3 வாரம் தஹஜ்ஜுத் தொழுது இதை கேட்ட உடனேவே Allah எனக்கு உண்டாக்கியிருக்கான். ஸோ கண்டிப்பா எல்லாருக்கும் இது கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு dua கேட்டுக்கிறேன். இந்த மாதிரியும் நீங்கள் தொழுது பாருங்க, dua கேட்டு பாருங்க, Allah வந்துட்டு நிச்சயமா கபூல் செய்வான்.
மூன்றாவது, சில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யறதுனாலையும் Allah வந்துட்டு நம்ம மேலே இரக்கப்படுறான், நம்ம மேலே சந்தோஷப்படுறான். அதனால கூட நம்மளோட துவாக்கள் ரொம்ப சீக்கிரத்தில் கபூலாகும். அது என்ன அப்படின்னா நம்ம பொறுமையோட இருக்கிறது. இரண்டாவது, Allah கிட்ட வந்துட்டு நம்ம சின்ன சின்ன உதவிகள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்களுக்கு உதவி செய்யறது மூலியமா நம்ம வந்துட்டு Allah வினுடைய அன்பை நம்ம பெறுறோம். Allah வந்துட்டு நம்மளுடைய துவா சீக்கிரம் வந்துட்டு கபூல் ஆக்குறதுக்கு இதுவும் வந்துட்டு ஒரு வழிமுறை. அதாவது வந்துட்டு இப்போ நம்ம சாதாரணமாக ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு கல் இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை நகர்த்தி வைக்கிறது மூலயமா வந்துட்டு நிறைய ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கலாம். இல்லை சின்ன குழந்தைங்க சைக்கிள் ஓட்டிகிட்டு வருவாங்க, இடிச்சுக்குவாங்க. அப்போ நம்ம அது ஒரு நல்ல விஷயம் தானே, அதை நம்ம செய்கிறோம். இல்லை நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன சின்ன பணிவிடைகள் செய்கிறது, அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட துணியெல்லாம் மடித்து வைக்கிறது, அவங்களுக்கு வந்துட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு நம்ம உதவுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய மனசில் நம்ம சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னாலே வந்துட்டு Allah நமக்கும் நம்மளுடைய கல்புக்கு வந்துட்டு சந்தோஷத்தை கொடுப்பான். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம செஞ்சு நம்மளுடைய முகத்தில் வந்துட்டு அந்த நூறை கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அதாவது தஹஜ்ஜுத் தொழுகணும், ஃபஜ்ர் கட்டாயமாக தொழுகணும், இஷாவும் தொழுகணும், 5 நேரமும் தொழுகணும். இந்த மாதிரி முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவுறது, நம்மளால முடிஞ்சா சிலருக்கு வந்துட்டு சதக்கா கொடுக்கறது, இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்துட்டு Allah கிட்ட நெருக்கமாக்கிக்கிறது. கடைசியா இறுதியா வந்துட்டு இறுதி நாட்களை நினைக்கிறது, அதாவது மறுமையை நினைக்கிறது. ஏன்னா நமக்கு இந்த துனியாவில் நம்மளுடைய துவா கபுலானாலும் கபுலாகலைனாலும் நம்மளுடைய அது இந்த இல்வாழ்க்கையோட போயிடும், இந்த இன்றைய வாழ்க்கையோட போயிடும். ஆனா வந்துட்டு மறுமை தான் மிகப்பெரிய விஷயம். மறுமை தான் நம்மளுக்கு வந்துட்டு வெற்றியை அளிக்க போறது. மறுமை தான் மிக மிக பெருசு. நம்ம வந்துட்டு மறுமைக்காக நினைக்கணும், மறுமைக்காக துவா செய்யணும், மறுமைக்காக சேர்த்தணும்னு நினைக்கணும். அதுக்காக அதிக அதிகமாக Allah கிட்ட துவா செய்யணும். ஒவ்வொரு வாட்டி நம்ம துவா கேட்கும் போதும் மறுமைக்காகவும் Allah கிட்ட துவா கேட்கணும். அப்பதான் Allah வந்துட்டு நம்ம மேலே வந்துட்டு இன்னும் சந்தோஷப்படுறான். நம்மள அல்லாவே சொல்கிறான், மறுமைக்காகவும் நம்ம துவா கேட்கணும். இங்கே வந்து நம்ம மறுமைக்காக துவா கேட்டால் தான் மறுமையிலையும் வந்துட்டு நமக்கு அது கிடைக்கும். மறுமைக்காகவும் இப்போ தான் நம்ம செய்ய முடியும். மறுமைக்காக போய் மறுமை வாழ்க்கையில செய்ய முடியாது. அதனால வந்துட்டு அதுக்காக நம்மளால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம இன்ஷா Allah செஞ்சு பார்க்கும்போது Allah வந்துட்டு கண்டிப்பாக நம்மளுடைய துவாக்கள் எல்லாத்தையும் கபூல் செய்வான்.
செய்யட்டும். Allah வந்துட்டு நம்ம எல்லாருடைய துவாக்களையும் கபூல் செய்யட்டும் அப்படின்னு நான் வந்துட்டு முழுமையாக Allah கிட்ட துவா கேட்டுக்கிறேன். இன்ஷா Allah நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து சில சின்ன சின்ன அவங்களுடைய மன வருத்தங்களும் வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. இன்ஷா Allah அதுக்காகவும் நாங்கள் வந்துட்டு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எங்களுக்காகவும் துவா செய்யுங்க. எல்லாத்தையும் Allah வந்துட்டு லேசாகி வைப்பானாக இன்ஷா Allah. நம்ம எல்லாரும் வந்துட்டு மறுமையிலையும் ஒன்றும் நம்ம எல்லாரும் வந்துட்டு நல்லவருடைய கூட்டத்தில், நல்லவர்களுடைய கூட்டத்தில் நம்மளை Allah சேர்த்தருளட்டும். ஆமீன். நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு இம்மை மறுமை எல்லாருடைய தேவைகளும் கபுலாகட்டும். ஆமீன் அப்படின்னு நான் சொல்லி முடிக்கிறேன் இந்த வீடியோவை. அஸ்ஸலாமு அலைக்கும்.